பல்லடம் அருகே செஞ்சேரிபுத்தூரில் பாஜக சார்பில் மோடி பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே செஞ்சேரிப்புத்தூரில் பாஜக சார்பில் பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் நூற்று ஒரு பானைகளில் பொங்கல் வைத்து பொங்கல் கொண்டாடப்பட்டது. சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தயம், மியூசிக்கல் சேர், உரியடித்தல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து கோமாதா பூஜையும் பாரம்பரிய மாட்டு வண்டி, குதிரை வண்டி கண்காட்சியும் தொடர்ந்து பவளக்கொடி கும்மியாட்டம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் மூத்த இயற்கை விவசாயிகளுக்கு மாலை அணிவித்து பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. அவர்களது காலில் விழுந்து வணங்கிய பாஜக நிர்வாகிகளுக்கு மூத்த விவசாயிகள் ஆசீர்வாதம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் செஞ்சேரிப்புத்தூர் மற்றும் சுற்றுவட்டார கிராம பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பாஜக விவசாய அணி மாநில தலைவர், மாவட்ட தலைவர் சங்கீதா கௌதம், முன்னாள் மாவட்ட தலைவர் மோகன் மந்திராச்சலம், மாவட்ட பொதுச் செயலாளர் சத்தியமூர்த்தி, பொருளாளர் பிரபு, வடக்கு ஒன்றிய தலைவர் முருகேஷ் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
திரு ஜி கே நாகராஜ் அவர்கள் இங்கே வருகை தந்துவிட்டார். அவரை கரகோஷம்.
அனைவரும்.
ஓம் ஏகாந்த ரூபமே, ஓம் மன்னிக்கும் மாதாவே.
பாரதிய ஜனதா கட்சி சார்பாக சுல்தான்பேட்டை ஒன்றியம் செஞ்சுரிப்புத்தூர் பகுதியிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மோடி பொங்கல் மிகச் சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோபூஜையோடு துவங்கிய அந்த பூஜையானது ஏறக்குறைய நூற்றுக்கும் மேற்பட்ட பொங்கல் வைக்கப்பட்டு பொங்கல் பூஜை செய்யப்பட்டு அதன் பின்பு தொடர்ச்சியாக இப்பொழுது வள்ளிக்கும்மி நடனமானது நடக்க இருக்கிறது. அதனுடைய சிறப்பு அம்சமாக இன்று இயற்கை விவசாயிகள்.